வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இங்கே வாருங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன், இனி வந்து சும்மா சும்மா கேட்டுட்டெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அண்ணாமலை என்ன சொல்லி முடிச்சிட்டாரு. நான் அந்த போட்டியிலையும் இல்லை, எந்த பேட்டிலையும் இல்லை, என்ன விட்டுருங்க ஆ அப்படின்னு சொல்லி போட்டாரு. நான் மாநில தலைவராக இருந்து இந்த மக்களுக்கான சேவையை நன்றாக ஆற்றி இருக்கிறேன் என்று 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 தான் நான் நினைக்கிறேன். இனி நான் குப்புசாமியின் மகனாக, ஒரு விவசாயியாக, இந்த தமிழ்நாடு மக்களுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண வாக்காளனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ற ஓட்டு உதயசூரியனுக்கு இல்லை, கட்சியின் சாதாரண தொண்டராக, தொண்டருக்கும் தொண்டராக, பத்திரிகையாளராகிய உங்களையும் இனி எந்த தொந்தரவும் பண்ணாம நான் உண்டு என்ற வேலை உண்டுன்னு ஊழலை ஒழிக்கிறதுக்கு பாடுபடுவேன் என்று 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 மீண்டும் நான் அந்த டெல்லிக்கெல்லாம் போக மாட்டேன் என்று, உங்களோடே இருந்து உங்களுக்கான பணிவிடைகளை செய்வேன் என்று என்றென்றென்று என்றென்றும் மக்களின் தொண்டனாக இருப்பேன் என்று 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 நம்ம அண்ணாமலை அண்ணன் கொடுத்த பேட்டி தான் போட்டி போட்டு ஒளிபரப்பப்பட்டு இருக்காமே. விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ? காவியங்கள் உனைப்பாட காத்திருக்கும் பொழுது காவி உடை நீ கொண்டால் என்னவாகும் மனது? இந்த வைரமுத்துங்க ரஜினிகாந்துக்கு வேண்டி எழுதினாருங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி. இந்த படமுங்க, ஆட வைரமுத்து முத்து படத்துக்கு எழுதுனது. அந்த ரஜினிகாந்த் என்கிற முத்து சிஸ்டத்தை மாத்துவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தானுங்களா. அண்ணாமலை அண்ணனும் அங்க ஓடுறதா தான் பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது. சிஸ்டத்தை மாத்த நினைச்சவருக்கு என்ன கஷ்டம் வந்துச்சோ தெரியல, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு போயிட்டாரு. இஷ்டம் இல்லைன்னு அவரு சொன்னதும் அந்த கஷ்டத்தை எல்லாம் தான் மேல தூக்கிட்டு அண்ணாமலை அண்ணன் சிஸ்டத்தை மாத்த வந்துட்டாரு. இந்த அப்ப மாத்திருவேன், இந்த இப்ப மாத்திருவேன், இந்த அங்க மாறிக்கிட்டு இருக்குது இப்படின்னெல்லாம் அவர் இஷ்டத்துக்கு தான் பேசிக்கின்னு இருந்தாரு. என்ன கஷ்டமோ தெரியல, அவர் சிஸ்டத்தவே மாத்தி போட்டாங்க. எப்படிங்க கவிதை கவிதை, சிஸ்டம் இஷ்டம் கஷ்டம் கரெக்டா வந்துச்சா? அண்ணாமலை அண்ணா அப்படிதாங்க அவரே சொல்லி போட்டாருங்க. நான் இனி க பிஜேபி தலைவர் அல்ல, நான் ஒரு கவர்ந்த தலைவர். அடுத்த தலைவர் வர வரைக்கும் வீட்டுக்கு முன்னாடியே உட்காந்துக்குன்னு அந்த நியூ தலைவர் என்ட்ரி ஆனதும் நோட்டெல்லாம் கொடுத்து கணக்கெல்லாம் கொடுத்து போட்டு சைனை போட்டு போய்கிட்டே இருப்பேன். புதிய தலைவர் வந்து முதல் கையெழுத்து எதுக்காக யாருக்காக எப்படி கையெழுத்து போடுவாரோ அவருக்கு தான் தெரியும். நம்ம அது வரைக்கும் காத்திருப்போம். ஏன்னா நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கு இஷ்டமே இருந்தாலும் சிஸ்டமே சரியா இருந்தாலும் மற்றவங்களுக்கு என்ன கஷ்டமோ அண்ணனையவே மாத்திட்டாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அண்ணாமலை அண்ணனை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அடுத்த பேஷண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா மேபி லேட் ஆகும். அதனால எமர்ஜென்சியா இந்த தாவேக்காவை அட்மிட் பண்ணி என்ன விஷயம் செக் பண்ணிட்டு வந்துருவோமா? இந்தியா முழுக்க இந்த வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக போராட்டங்கள் ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் உண்மையா போராடிட்டு இருக்காங்க. அதுலயும் நாடாளுமன்றத்துல நம்ம தமிழக எம்பிக்கள் எல்லாம் போராடின போராட்டம் இருக்குல்லங்க, உண்மையாலுமே இது பாராட்டக்கூடியது தான். வழக்கம் போல ஒரு மூணு பேர், ஒருத்தர் சைக்கிளில் குரங்கு படல் போய் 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 கடைசியில் சைக்கிள்லையே போக முடியாத டபுள்ஸ் போன ஜி கே வாசன், இன்னொருத்தர் நாம் எல்லாரும் கொண்டாடுற இசைஞானி, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே அப்படின்னு அவருக்கு அவரே சொன்ன நம்ம இளையராஜா தான். சிம்போனியை பார்த்து உலகமே மிரண்டு போயிருக்குல்ல, அந்த இளையராஜா தாங்க. நாம தாங்க அவர் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவரை உள்ள கொண்டு போனாங்கல்ல, அவங்க அவரை என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க ஒரு தலித்துக்கு சீட்டு கொடுத்துருக்கோம், அவரு தான் இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பெருமை மிகு தலித் ராஜ்யசபா உறுப்பினர் அப்படிங்கிற விஷயத்தை தலையில தூக்கி வச்சுட்டு தான் ஓட்டை போட்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் வழக்கம் போல நாடாளுமன்றத்துக்கே போகாத நம்ம சின்னையா தான். ஆமா, இவர் எதுக்கு இந்த சேட்டை கேட்டு வாங்கினாருன்னு இப்ப வரைக்கும் ஒன்றும் புரியலைங்க. கூட்டணி கணக்கு போடுறப்ப எங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும், பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு கண்டிப்பா வேணும், ஏன்னா நாங்க எல்லாத்துலயும் தோத்துருவோம் அப்படின்னு ஒத்த காலில் நின்று அக்ரிமெண்ட்டை போட்டு கூட்டணி பேச்சை முடிச்சுக்கிட்டு நம்ம பெரிய ஐயா சின்னையா உட்பட அத்தனை பேரும் தோத்து போனாலும் பெரிய ஐயாவோட ராஜதந்திரத்தினால சின்னையா நாடாளுமன்றத்துக்கு போயிட்டாரு. போனாரா? அங்க போயிட்டாரு. ஆனா இவர் போகவே இல்லை. ஏங்க நீங்க போகவே போகாத ஒரு பதவிக்கு எதுக்குங்க அந்த பதவி இப்படி கஷ்டப்பட்டு கேட்டீங்க? இன்னைக்கு அதிசயமா அங்க போயிட்டு நான் ஆதரவா எதிர்ப்பா விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு பாட்டு பாடிட்டு வெளியே வந்துட்டார். அவரு ஆதரவும் தெரிவிக்கலையாமா, எதிர்ப்பும் தெரிவிக்கலையாமா. ஆக இந்த மூணு பேத்துக்கு எதிராகவும் தான் நம்ம தவெக மிகப்பெரிய எழுச்சி போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்தி இருக்கு. வழக்கம் போல நம்ம மண்ணையாரு பனையூர்லயே படுத்துக்கினாரு. அவர் அங்கேயே பத்திரமா உட்காந்துக்கிட்டு ரசிகர்கிட்ட சொல்லியிருக்காங்க, எல்லாரும் ரோட்டுக்கு போய் போராடுங்க. அந்த போராட்டத்திலேயே நடந்த ரெண்டு போராட்டத்தை பத்தி இவ்வளவு பேசலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தர் செல்ஃபி போராட்டம், வக்பு போர்டு திருத்த சட்டத்துக்கு எதிராக நடந்த போராட்டங்கள்ல நடந்த செல்ஃபி போராட்டம். நான் தான் செல்ஃபி எடுத்து போராடுவேன், நான் தான் செல்ஃபி எடுத்து போராடுவேன். டேய், இவர் வெறும் மாவட்ட செயலாளர் தான் இருந்துட்டு போட்டோம், நான் செல்ஃபி எடுத்தா உனக்கு என்ன? காலி சேரு கூடயே போட்டோ எடுத்த பசங்கடா நாங்க. பலூனு விஜயண்ணன் போட்டோ போட்ட பலூனுக்கு வேண்டி கேஸ் கொடுக்க போன வெறியர்கள் தான் நாங்க.
ஜஸ்ட் எச்ச மோர் கிளாஸவே பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கு பிளான் மட்டும் பெரிய ஆளுங்கடா நாங்க. அப்பேற்பட்ட நாங்க மாவட்ட செயலாளர் கூட போட்டோ பிடிக்க கூடாதா? இனிமே இந்த தவெக எங்கேயாவது போராட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், முதல்ல எதை தண்ணி வைக்கிறீங்களோ எதை வைக்கிறீங்களோ இல்லையோ ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு செல்ஃபி ஜோன்னு ஒரு ஏரியா விட்டுருங்க. நாலஞ்சு இடத்துல உங்கள் தலைவரோட கட் அவுட் வச்சிட்டிங்கன்னா கூட போதும், செல்ஃபி போராட்டம் அப்படிங்கிறது சற்று தணிந்து செல்ஃபி வரிசையாக மாற ஆரம்பிச்சிரும். மொதல் போராட்டம் இப்படி முடிஞ்சுதா, அடுத்த போராட்டம் தான் போராட்டத்திலேயே நடந்த மிகப்பெரிய போராட்டம். பாட்டவே மாற்றி பாடிட்டாங்கங்க. போரோடுவோம் நாங்க போரோடுவோம். வடிவேலு காமெடிய திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணது இவங்க தாங்க. எடுத்தா பாரு ஓட்டம், மார்க்கெட்டுன்னு கூட பார்க்கலையே, சந்து பொந்தெல்லாம் பூந்து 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 ஒண்ணு எல்லாம் எதுக்கு? போரோடுவோம் நாங்க போரோடுவோம். ஓடினவங்க மேலெல்லாம் எந்த தப்பும் கிடையாதுங்க. இவங்களாவது ரோட்டுக்கு வந்து போராடினாங்க. ஆனா தலைவர் பனையூர்லயே போர் உட்காந்துட்டு இருந்தாரு. உங்க தலைவர்கிட்ட தயவு செய்து யாராவது சொல்லுங்க, அவர் தலைவர் ஆகணும்னா தொண்டர்கள் தொண்டர்கள் கூட இருக்கணும். இல்ல நடிகராக தான் இருப்பேன்னா அவங்களும் ரசிகர்களாக தான் இருப்பாங்க. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் சும்மா ரசிக்க வந்த டைம் பாஸ்க்காக வந்தேன், அதையும் மீறி யாராவது என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா போரோடுவோம் தான். அப்புறம் என்னங்க, பாவங்க இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம், இவங்க போரோடுறதை எடுக்கிறதே அவங்களுக்கு மிகப்பெரிய போராட்டம் ஆயிரும். தவெக தலை விஜய் கட்சியின் நடிகர் விஜய் அவர்களே, நீங்களே இன்னும் தலைவராகலைங்க. நீங்க இனி எப்போ தலைவராகி அப்புறம் ரசிகர்களை எப்போ உங்களுக்கான தொண்டர்களாக மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு ஆனாலும் வாய்ப்பில்லை. சீமான் மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. உங்களுக்கும் இல்லை, சீமானுக்கும் இல்லை. சீமானாச்சும் நான் ஆயிரவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் உங்கள் டார்கெட் என்ன, நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க ஒன்றும் தெரியல. சரி, உங்களை புரிஞ்சுக்க முடியல, என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் ஏதாவது பேசுங்க, அப்போ தான் நாங்கள் பேசுவோம். அப்படி எல்லாரும் பேசணும் பேசணும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.